தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ஹையர் ஸ்டடி பரவாயில்லாமல் இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். உங்களுடைய ராசியை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. ஒரு பக்கம் தெய்வ அனுகூலம், இன்னொரு பக்கம் குரு பா சனி பார்க்குறது தேவையற்ற மனக்குழப்பங்கள், இதை அவாய்ட் பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் ராகு இருக்கார். அந்த முயற்சி ஸ்தானத்தை குரு பகவானும் பார்க்குறது, நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் இருக்குது. ஸோ உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் வரும், உங்களுடைய சிந்தனைகள் வெற்றியடையும். யாரெல்லாம் யாரோடெல்லாம் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எக்காரணத்தை கொண்டு மீடியேட்டர் வேண்டாம். ஸோ அத்தனை விதமான சோசியல் மீடியாவை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, உங்களை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கு அப்டேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு இறைவன் யாரையாவது அனுப்புவார். அது இந்த வாரம் உங்களுக்கு உண்டு. எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. உறவுகளால் மகிழ்ச்சி, உறவுகளால் நன்மை, சந்தோஷம் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ பிரிஞ்சு போன உறவுகள் மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உண்டு. ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்காதவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்கும். டாக்குமெண்ட்டில் பிரச்சனை இருக்கிறவங்க, சர்டிஃபிகேட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இது அத்தனையும் கிளியர் ஆகிறதுக்கான வாரமாக இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. பிஸ்னஸில் லார்ஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். உங்களுடைய மேரிட்டல் லைஃப் நார்மலாக இருக்குது. உங்களுடைய வேலை வாய்ப்புகள் இந்த வாரம் பரவாயில்ல. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாரம் அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வேலையில் பெரிய லெவலில் ப்ரொமோஷனுக்கான பாசிபிலிட்டிஸ் இல்லை. அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறது, உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ ஹெல்த்தை பொறுத்தி பயப்பட வேண்டாம். ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது எக்ஸாமினேஷன் எழுதி ரிசல்ட் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த வாரம் வந்தால் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சிவ வழிபாடையும் காளியையும் நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.